Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், என்ன திடீர்னு கபடி தான் அப்படிம்பீங்க. ஒன்றும் இல்லை, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, ஏதாவது கபடி பேசுங்க சார், வெறும் கிரிக்கெட் பக்கமே சாஞ்சிட்டு இருக்கீங்க, கம்பேக் அப்படின்னீங்க. PKL 11 வேறு அப்டேட் எதுவுமே வரலையா? ஸோ ஈகர்லி உங்களை மாதிரி நானும் வெயிட்டிங். வலிமை அப்டேட்டு கூட இவ்வளோ வெயிட் பண்ணதில்ல, PKL 11 அப்டேட்டுக்கு அவ்வளோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். வந்துடும் எனி மூமெண்ட். இந்த வேர்ல்ட் கப் முடிய போதில்ல ஒரு வாரத்தில், அதுக்கப்புறம் வந்துடும் டெஃபினட்டாக. ரைட், என்ன பேச போகிறேன் இப்போ? புதுசாலாம் ஒன்றும் இல்லை, இது ரெஃப்ரெஷ் பண்ணிப்போம் மெமரி லைன். ஏன்னா ஆப்ஷன் எப்போ தெரியல, மேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகும் தெரியல, ரீட்டைனிங் லிஸ்ட்டு, இந்த லிஸ்ட்டு ரிலீஸு, NYP, RNYP, young YP, ஏகப்பட்ட YP, VP, Venkat Prabhu, அந்த மாதிரி நிறையா இருக்குது. எனிவே ரைட், அண்ட் எப்போதுமே நம்ம வந்து சாகர், நரேந்தர், அஜிங்க்யா பவார், அபிஷேக் இந்த 4 பேரை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம் தமிழ் தலைவாஸ்னாலே. அப்புறம் ஒரு அர்ஷன் குமார் சேர்த்துங்க. இந்த PKL 9 and 10 சொல்கிறேன். எப்போ பார்த்தாலும் நம்ம கோச்சு இல்லைன்னா இந்த 4 பேர் தான். நரேந்தர் வந்து பண்ணார், அஜிங்க்யா பவார் பண்ணார், சாகர் பண்ணார். சாஹில் குலியை பற்றி நம்ம அவ்வளோ பேசுனதே கிடையாது. ஆக்சுவலாக அவர் தான் அன்சங் ஹீரோம்பாங்க. அவரை பற்றி கொஞ்சம் பேசலான்னு இருக்கேன். ஒரு காருக்கு 4 டயர் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி 2 டிஃபெண்டர், 2 ரைடர், அதில் ஒரு டயர் இவர் தான். சாகர் ஒரு டயர்னா sahilghulia ஒரு டயர், நரேந்தர் ஒரு டயர்னா அஜிங்க்யா பவார் ஒரு டயர். அந்த மாதிரி தான். வீல் is very important, முக்கியமான வீல் இவர். Right, is a fantastic player. Left corner உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவரோட டாப் 5 போன சீசனில் எனக்கு தெரிஞ்சது போடுறேன் நான். உங்களுக்கு கண்டிப்பாக மாற்று கருத்து இருக்கும். இந்த 5 இல்லை சார், இந்த 5 தான் சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இல்லைன்னா இதையே நீங்கள் வரிசைப்படுத்துங்க, 1 2 3 4 5. என்னோட 5 4 3 2 1 நான் சொல்ல போகிறேன் இப்போ. Very good player, soft spoken, அமைதியாக. திடீர்னு நீ தான் வைஸ் கேப்டனா ஓகே, திடீர்னு நீ தான் கேப்டனா ஓகே, திடீர்னு நீ வெளில உட்கார்ற ஓகே, திடீர்னு நீ தான் ரைடு எடுக்கிற ஓகே, திடீர்னு நீ டீம் விட்டு தூக்குற ஓகே, எல்லாத்துக்கும் சரின்னு சொல்கிறவர். பட் அதே சமயத்தில் கேமில் வந்துருச்சுன்னு வச்சுங்க, அப்படியே அனல் பறக்கும் அவரோட பர்ஃபார்மன்ஸ். சாகர் அண்ட் sahilghulia 2 பேர் சேர்ந்தாங்களே, ரோஹித் சர்மா விராட் கோலி மாதிரி வச்சுக்கலாமா? லெஃப்ட் கார்னர் விளாண்டாரு. போன சீசன் நம்ம குவாலிஃபை ஆகல, அது வேறு ஏன் சார் ஞாபகப்படுத்திட்டே இருக்கீங்க? 69 பாயிண்ட் இவர் மட்டுமே எடுத்தார் 22 மேட்ச்சில். 5 சூப்பர் டேக்கிள்ங்க, 7th rank வந்தார் டோட்டல் ரேங்கிங்கில் சொல்கிறேன். ஐஃபை 6 வாட்டி எடுத்தார், 64 சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள். ஆமாம், அதில் 69 point, average 3.14 per match சொல்கிறேன் நான். So brilliant performance. இன்னும் ஒரு கொஞ்சம் ரைடர் நிறையா பாயிண்ட்டு எடுத்திருந்தாங்கன்னா நம்ம கண்டிப்பாக குவாலிஃபை ஆயிருப்போம். எடுக்கணும்னா விளையாடணும் ஃபஸ்ட்டு. வீட்டில் உட்காந்தாலாம் பாயிண்ட் எடுக்க முடியாது. அவர் கோச் விட்டா தானே, 5 நிமிஷத்தில் திருப்பி கூப்பிட்டாரு நரேந்திரன். எனிவே அதெல்லாம் இருக்கட்டும். ஆதங்கம் வருத்தமாக இருக்குது, அதனால தான் சொல்கிறேன் நான். அப்பப்போ பேச வேண்டியதாக இருக்குது அதை பற்றி. ரைட், இப்போ இந்த டாப் 5க்கு போயிடலாமா? போன சீசனை மட்டும், முடிஞ்சு போன சீசனை மட்டும் சொல்கிறேன். எந்த மேட்ச் எவ்வளோ பாயிண்ட் எடுத்தாங்கன்னு நீங்களுக்கு இந்த இதை பற்றி ஞாபகம் இருக்கா சொல்லுங்கள். ரைட், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ரைட், அண்ட் நம்பர் 5 பார்த்துருமா? First and foremost, right, UP யோதாக்கு எதிராக பிளாக் ஒன்று பண்ணுவார், சூப்பராக இருக்கும் அது. அந்த மேட்ச்சில் ஜெயிச்சிட்டோம் அந்த மேட்ச்சு. ஆமாம், 32:25 ஜெயித்தோம், 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். அதில் இவர் தான் கேப்டன் அந்த மேட்ச்சில். 6 பாயிண்ட் இவர் எடுத்தார். அதில் பர்தீப் நர்வால் விளாடல. அங்கேயே ஒரு சில பஞ்சாயத்துலாம் ஓடிட்டு இருந்தது. கோச்சுக்கும் பர்தீப் நர்வாலுக்கும் செட்டே ஆகாது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் இன்னும் சுத்தம் பேனா நோண்டிட்டு இருப்பார், ஷார்ப்னர் எடுப்பார், பென்சில் சீவிட்டு இருப்பார். ஜோக்ஸ் அப்பார்ட், பர்தீப் நர்வால் சொல்லலாம் அந்த மேட்ச்சில் அவர் கிடையாது. Anyway, that was a very good block பண்ணுவார் பாருங்களேன் சாஹில், சூப்பர். ஒரே பிளாக் தள்ள அவ்வளோதான். எங்கே தாண்டி போ பார்ப்போம், என்னை தாண்டி போ பார்ப்போம்னு வீரம் படத்தில் அஜித் சொல்லுவார், அந்த மாதிரி பண்ணுவார். எனிவே, நம்பர் 4க்கு வந்துருமா? எஸ், நம்பர் 4 வந்து டபுள் தை ஹோல்டு ஒன்று பண்ணுவார். சூப்பர். தெலுங்கு டைட்டன்ஸ், இல்லை பவன் ஷராவத் டீம். ஆமாம், அவருக்கும் அங்கே ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருந்தது கோச்சு கூட. நமக்கு வர்றதெல்லாம் எப்படி வருது பாருங்களேன், கோச்சு கூட தான் ஏதோ பிரச்சனை வந்துட்டே இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லிட்டு அந்த கோச்சு, ஜாஸ்தி காசு கொடுத்து வாங்கினேன், ஜாஸ்தி காசு கொடுத்து வாங்கினேன். பாவமாக இருக்கும் பவன் பார்க்க. எனிவே, அந்த மேட்ச்சில் நம்ம ஜெயிச்சிட்டோம் 38-36 ஜெயிச்ச. ஏன்னா அந்த டோர்னமெண்ட்டில் எல்லாருமே ஜெயிச்சாங்க தெலுங்கு டைட்டன்ஸ்ட. அதில் நம்ம ஒன்று 2 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் ஜெயித்தோம். அதில் வந்து சாகர் தான் கேப்டன். சாஹில் குலியா 7 பாயிண்ட் எடுத்தார். அதில் சாகர் 2 பாயிண்ட் எடுத்தார். என்னோட லிஸ்ட்டில் நம்பர் 4ல் அது இருக்குது. 38-36 நம்ம ஜெயிச்சோம். அது ஹைலைட் பண்ண தேடி பாருங்கள். ரைட், நம்பர் 3க்கு வருவோமா? ரைட், அந்த மேட்ச் தோத்துட்டோம். ஆமாம், என்னோட 3 ஆங்கிள் ஹோல்டு ஒன்று பண்ணுவார் ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு எதிராக. Super performance. போன சீசனில் இந்த பர்டிகுலர் மேட்சில் தான் பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ். அவர் 10 பாயிண்ட் எடுத்தாருங்க. ஆமாம், ஒரு பொதுவாக ரைடர் தான் 10 பாயிண்ட் எடுத்து பார்த்துருப்போம். Defender very rarely will see 10 point. I5 வேணால் எடுக்க முடியும். இது டபுள் I5 அப்படி சொல்லணுமா இல்லை 5 ஸ்கொயர் சொல்லணுமா தெரியல. அது 29 தான் நம்ம எடுத்தோம், அவங்க 42 எடுத்தாங்க. தோத்துட்டோம் 13 பாயிண்டில். ஆனால் அந்த 29ல் 10 பாயிண்ட் இவருது சாஹில் குலியாது. அவுட் ஆஃப் 29 இதோ 10 பாயிண்ட்ஸ்னால் பாருங்கள். அதில் சாகர் தான் கேப்டன், ஒரு 4 பாயிண்ட் தான் எடுத்தார். அந்த ankle hold was excellent Haryana ஸ்டீலர்ஸ்க்கு எதிராக. நீங்களும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரைட், நம்பர் 2க்கு வருவோம். சூப்பர் டேக்கிள் அது. ஆமாம், பெங்கால் வாரியர்ஸ்க்கு எதிராக. அதுவும் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதில் வந்து 74-37 அப்படி ஜெயித்தோம். அப்பாடா, 10 மேட்சுக்கு எடுக்கிற ஸ்கோரை ஒரே மேட்சில் எடுத்துட்டோம். 74 10 இல்லை, சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். 74-37. அதில் அவர் தான் கேப்டன். சாஹில் 4 பாயிண்ட் தான் எடுத்தார். அந்த சூப்பர் டேக்கிள் பாருங்களேன், அவரும் விஷாலும் துணி புளிகிற மாதிரி முறுக்கு புளிகிற மாதிரி அந்த பிளேயரை புரிஞ்சிருவாங்க. அவர் காலா ரப்பரா என்னன்னே தெரியல, அந்த அளவுக்கு போட்டு புளி புளின்னு புளிஞ்சிட்டு போட்ட போட்டுருங்க பாருங்க. சூப்பராக இருக்கும். உடனே அவங்க அந்த பையன் வந்து அது பேர் தெரியல, அந்த பெங்கால் வாரியர் விட்டானா பாருங்களேன்னு அப்படியே சருகிறாரு, போறாரு, பாயிறாரு. ரொம்ப நல்லா இருந்தது. அது ஹைலைட்டில் தேடி பாருங்கள். Very good super tackle, I really enjoy that. அது சரி, நம்பர் 1 சொல்ல யார்? அதுவும் தோத்தது தான். 42-30 தோத்துட்டோம். 12 பாயிண்ட் குஜராத் ஜெயண்ட்டுக்கு எதிராக. அண்ட் that was black ஒன்று பண்ணுவார் குஜராத் ஜெயண்ட்டுக்கு. சூப்பராக இருக்கும் அந்த பிளாக். அத்தனை பேர் நிற்பாங்க, இவர் தான் அப்படி நின்றுவார். எங்கே என்னை தாண்டி போ, அந்த மாதிரி பிளாக் அது. அதில் 3 பாயிண்ட் தான் எடுத்தார். But that was very crucial. தோத்துட்டோம், பட் இருந்தாலும் தோத்த இதுக்கு மேன் ஆஃப் the மேட்ச்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இது அந்த பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கண்ணிலே நிற்கிது. பிகே லைனில் அந்த மீன் முள் உருவுற மாதிரி வெளில வருவார் தெரியுமா நம்ம அஜிங்க்யா பவார். அந்த மாதிரி எப்படி மைண்டில் இருக்கோ அதே மாதிரி இந்த இது எனக்கு மைண்ட்லேயே இருக்குது. அந்த மேட்ச்சில் இவருக்கு ஃபவுலுன்னு ஒரு கார்டு வேறு கொடுத்துட்டாங்க, க்ரீன் கார்டு. ஆமாம், அண்ட் எனக்கு ஞாபகம் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த லிஸ்ட்டை பற்றி? அண்ட் sahil Gulia unsung hero தான், வைஸ் கேப்டன், கேப்டன், So many confuse பண்ணி விட்டார் கோச் அவரை. இருந்தாலும் இவ்வளோ அழகான பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிறாருன்னா மெரிட் தான் அது. Has some talent, fantastic player. And பார்ப்போம், இன்னும் லிஸ்ட்டு வந்துடும் கண்டிப்பாக. இவரெல்லாம் ரீட்டைன் தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ரீட்டைன் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு அண்ட் பார்க்கலாம். புது கோச் ஃபஸ்ட்டு வரணும். அது வேறு நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க, யார் சார் கோச்சுன்னு. அண்ட் இது சொல்கிறேன் அது சொல்கிறேன்னா எனக்கே தெரியல தான். ரைட், இதுவே ரொம்ப வளலன்னு போயிடுச்சு. அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து ஏதாவது சொல்லுங்கள். ஒரே பார்த்த திரும்ப நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.